சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பாக பெண் குழந்தைகளை காப்போம் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற இருசக்கர விழிப்புணர்வு பேரணி nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி nagapattinam கடைவீதி, வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு வழியாக வேதாரண்யம் ராஜாஜி பூங்காவில் நிறைவடைந்தது. இப்பேரணியில் தொண்ணூறு மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை சேர்ந்தோர் பெண் குழந்தைகளை காப்போம் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் தொடர்பாக இருசக்கர வாகனத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். இப்பேரணியில் மாவட்ட ஆட்சியரின் உதவியாளர் ராமன், மாவட்ட சமூக நல அலுவலர் திவ்யபிரபா, மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், வட்டார இயக்க மேலாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
புகார் தெரிவித்து சமுதாய குழுவாக காணப்படுவேன். எளிமையான திருமணங்களை ஆதரிப்பேன். எளிமையான திருமணங்களை ஆதரிப்பேன்.
காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம். உறுதிமொழி. எனது nagapattinam மாவட்டத்தில் திட்டம் செயல்படுத்துவதை நான் அறிவேன். பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம். வளரும் சிசுவின் பாலினத்தை எக்காரணம் கொண்டும் கண்டறியவோ.
அடிப்படை உரிமை குறித்து அவர்களுக்கு கற்பித்தேன். nagapattinam மாவட்டம் மாவட்ட சமூக நலன் மற்றும் உரிமைத்துறை இணைந்து நடத்தும் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி. புதிய விடியலை பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம். நீங்களும் நானும் என்ன கருதுவோம்? மகளும் மகனும் சமம் என கருதுகிறேன். பெண் குழந்தைகளுக்கு கல்வி உரிமை. பெண் குழந்தைகள் சுதந்திரமாக இருக்கும் கல்வி கற்கும் உரிமையை.